வணக்கம். இப்போ வந்துட்டு வெங்காய சாறு குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெங்காயத்தை வெங்காயம் வந்துட்டு நம்ம ரெகுலராக உணவில் சேர்த்திக்கிறோம். இந்த வெங்காயத்தை மாதிரியே வந்துட்டு வெங்காய சாத்துக்கும் நிறைய நோய்களை குணப்படுத்துகிற சக்தி இருக்குது. பொதுவாக காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி எல்லாம் பாதிப்பு வந்து அடிக்கடி ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து தோல் உரித்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அந்த சாறை வந்துட்டு எடுத்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த காய்ச்சல், இருமலெல்லாம் வந்துட்டு குணமானது மாதிரி இருக்கும். வெங்காய சாப் சாறு சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஒரு ஒரே ஒரு விஷயம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து உடலை வந்து ரொம்ப கிளர்ச்சி ஊட்டுற சக்தி இது இருக்குது, இதுக்கு இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு டம்ளர் க மாதிரியெல்லாம் குடிக்கக்கூடாது, அளவாக தான் குடிச்சுக்கணும். புகைப்பிடிப்பவங்களோட நுரையீரல் வந்து பார்த்திங்கன்னா புகையினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப பலவீனமாக இருக்கும். அது அதுக்கு காரணமாக நிறைய நோய்கள் அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு தினமும் காலை, மதியம், இரவு மூணு நேரமும் வந்துட்டு ரெண்டு மேஜைக்கரண்டி அளவு பெரிய வெங்காய சாறு அருந்திட்டு வந்தாங்க அப்படின்னா நுரையீரலை வலிமை பெற செய்யும், நோய் எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி குளிர்காலத்தில் வந்துட்டு ஒரு சிலவங்களுக்கு ஜலதோஷம், மார்புச்சளி இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரெகுலராக ஒரு தொல்லை இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணலான்னா ஒரு மேஜைக்கரண்டி வெங்காயச்சாறு, ஒரு மேஜைக்கரண்டி தேன் ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு நாட்கள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த தொல்லைகள்லேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி காது இரைச்சல், காது வலி அந்த மாதிரி போ ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் அதை போக்குற சக்தி வந்து வெங்காய சத்துக்கு இருக்குது. வெங்காயச்சாற்றில் வந்துட்டு சில துளிகளை காதில் விட்டுக்கிட்டோம் அப்படின்னா காது இரைச்சல், காது வலி இதெல்லாம் வந்துட்டு நீங்கிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலை குறைக்கிற சக்தியும் வெங்காயத்துக்கு இருக்குது. வெங்காயத்தை வந்துட்டு இந்த வெங்காய சாறு வந்துட்டு நம்ம ரெகுலராக நம்ம வந்துட்டு உடம்புல சேர்த்துட்டே வந்தோம் அப்படின்னா ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோட அளவை அதிகமாக்காமல் இது பண்ணுது. பார்த்திங்கன்னா இதயம் வந்துட்டு எப்பவும் சீராக செயல்படுறதுக்கு இது வந்து உதவி செய்யுது. இது வந்து நம்ம டம்ளர் கணக்கில் குடிக்கணுங்கிறது இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த ரேஞ்சு தான் குடிக்குவோம் அப்படின்றதுனால ரொம்ப இது பண்ணாமல், ஒமிட் பண்ணாமல் நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு மருத்துவ குணத்தோ மனசில் நினச்சிட்டு நம்ம வந்துட்டு இதை ரெகுலராகவே நம்ம யூஸ் பண்ணலாம். Thank you.